வணக்கங்க, Gugan Vivasaye YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய கோழிகளுக்கு மற்றும் இந்த இளங்குஞ்சுகளுக்கு ஏற்படுற இந்த அம்மை நோய்க்கான மருத்துவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்த அம்மை நோய்களுக்கு நம்ம எப்படி அதை மருத்துவம் பண்ணி அதை நம்ம சரி செய்யணும், எந்த விதமான மருத்துவத்தை பண்ணுனா நமக்கு வந்து அந்த அம்மை நோய் வந்து சரியாகும் அப்படிங்கிறத செய்முறையாகவே நான் வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வர மருத்துவம் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கட்டமாக இந்த அம்மை நோய் வந்து எந்த காலங்களில் அதிகமாக கோழிகளுக்கு வருது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம் இந்த மூணு காலங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு அதிகமான அம்மை நோய் வந்து ஏற்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பனிக்காலம், மழைக்காலம் இந்த ரெண்டு காலங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழிகளை விட இளம் குஞ்சுகளுக்கு தான் அம்மை நோய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். இந்த அம்மை நோயிலேருந்து நம்மளோட இளம் குஞ்சுகளை காப்பாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குஞ்சு பொரிச்ச நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கான தடுப்பு மருந்து, அதாவது ஃபவுல் பாக்ஸ் அப்படிங்கிற வேக்சின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோழி குஞ்சோட ரகப்பட்டையில் நம்ம பிடிச்சி போட்டுறோங்க. பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா ரகப்பட்டையில் நம்ம போட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் இந்த அம்மை நோயிலேருந்து அந்த இளம் குஞ்சுகளை காப்பாற்றிடலாம். ஆனால் இந்த மழைக்காலம், பனிக்காலம் இந்த ரெண்டு காலங்கள்லேயும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குஞ்சு பொரிச்சா இருபது நாள்லேருந்து முப்பது நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மை நோய் வந்து அந்த இளம் குஞ்சுகளுக்கு வந்துடுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குஞ்சுகளுக்கு நம்ம ஏழாவது நாள் எஃப் ஒன், பதினாலாவது நாள் ஐபிடி, இருபத்தொரு நாள் லசோட்டா வந்து நம்ம கரெக்டாக போடல அப்படிங்கும்போது அந்த குஞ்சுகளுக்கு அம்மை நோய் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த இளம் குஞ்சுகளுக்கு அம்மை நோய் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பனிக்காலம், மழைக்காலம் அப்படிங்கும்போது இந்த அம்மை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக, அதாவது அதோட முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பரவக்கூடிய நோய் அம்மை நோய்ங்கிறது வைரஸ் நோய். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக பரவுறது இந்த வெய்ய காலங்களை காட்டிலும் மழைக்காலம், பனிக்காலங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த குஞ்சுகளுக்கு அம்மை வந்த குஞ்சுகளுக்கு நம்ம மருத்துவம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபார்மில் எந்த ஒரு கோழிகளுக்கும் அம்மை நோய் இல்லைங்க. உங்களுக்கு தெளிவாக வீடியோ புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் இளம் குஞ்சை கையில் எடுத்து வச்சுருக்கேன். அம்மை வந்த குஞ்சுகளை நம்ம மற்ற குஞ்சுகளோட சேர விடாமல் தனிமைப்படுத்திட்டு தான் நம்ம மருத்துவம் பண்ணணுங்க. அதுக்கு நம்ம எந்தெந்த மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான மருந்து இந்த Topicure spray அல்லது Topicure gel. இந்த ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டையும் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் Topicure spray எடுத்து வந்திருக்கேன், Topicure gel எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வைமரால். வைமரால்ங்கிறது ஒரு சத்து டானிக் தான். அடுத்து லிவர் டானிக். லிவர் டானிக்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து இறை எடுக்காமல் செரிமானம் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொடுக்குறக்கு அந்த லிவர் டானிக். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அஞ்சு டேப்லெட் இருக்குது. அது என்னென்ன டேப்லெட்னு பார்த்தீங்கன்னா Coldact, amoxicillin two fifty, cetrizen, Dexa, Dolo. இந்த அஞ்சு டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான டேப்லெட்டு. இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா டோலோவை தவிர மற்ற நாலு டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம எப்போ கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இளம் குஞ்சுகளுக்கும் சரி பெரிய கோழிகளுக்கும் சரி ஃபஸ்ட்டு அம்மை வந்தப்போ சளி இருக்கான்னு பாருங்கள். சளி இருந்தது அப்படின்னா இந்த நாலு டேப்லெட் கொடுக்கலாம். இல்லை சளி இல்லை அப்படிங்கும்போது இந்த நாலு டேப்லெட் வந்து நமக்கு தேவையில்லை, டோலோவை மட்டும் நம்ம கொடுத்தா போதும். இப்போ அம்மை வந்த கோழிகளோட முகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண், மூக்கு, அந்த காது இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொப்பளம் கொப்பளமாக நிறையா ஃபேஸ் ஃபுல்லாக, அதாவது முகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். அதுக்கு வந்து நம்ம எப்படி மருத்துவம் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருக்கிற அந்த வெந்தண்ணியில் சுடு தண்ணி, அதாவது அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காட்டன் துணியை நனைச்சி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காயங்களில் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். அந்த காயங்கள் இருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரை வேஸ்ட், அதாவது அதே வேஸ்ட்டை ட்ரை வேஸ்ட்டை வந்து அந்த ஈரத்தை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்யூர் ஸ்ப்ரே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாபிக்யூர் ஸ்ப்ரேவை நம்ம அந்த காயத்து மேலே அப்ளை பண்ணணும். இந்த ஸ்ப்ரே அடிக்கும்போது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே வந்து அந்த முகத்தில் அடிக்கும்போது அந்த ஸ்ப்ரே வந்து அந்த கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அந்த இளம் குஞ்சுகளுக்கு கண் பார்வை இழந்துரும். அதனால ரொம்ப சென்சிட்டிவான இடத்துல வந்து பார்த்து தான் நம்ம அடிக்கணும். இதுவே அந்த கோழிகளுக்கு உடம்புல அம்மை நோய் இருக்கும்போது நம்ம சுலபமாக அடிச்சிடலாம், இல்லை காயங்கள் இருக்கும்போது நம்ம வந்து சுலபமாக அடிச்சிடலாம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா முகத்துலங்கும் போது நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம கண்ணில் பட்டுரும். அதுக்கு என்ன வழிமுறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் துணியில் அந்த ஸ்ப்ரே வந்து ஃபுல்லாக அந்த காட்டன் துணியில் அடித்து அந்த காட்டன் துணியை வந்து நம்ம அந்த காயத்து மேலே வைக்கணும். அது எங்கெங்கெல்லாம் அந்த முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் காயங்கள் இருக்கோ அந்தந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காட்டன் துணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சு எடுக்கும்போது கண்ணில் படுறதுங்கிறது நம்ம தவிர்த்துக்கலாம். நம்ம அந்த காயங்களுக்கு மருந்து போட்டதுக்கப்புறம் அந்த இளங்குஞ்சுகளுக்கு இந்த லிவர் டானிக், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வைமரால், இந்த ரெண்டையும் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா point five M L point five M L கொடுக்கணும். கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தண்ணி சேர்த்து மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இளங்குஞ்சுகளுக்கு நம்ம கொடுக்கணும். இதுவே நம்ம ஸ்ப்ரேக்கு பதிலாக நம்ம டாபிக்யூர் ஜெல் யூஸ் பண்ணும்போது நம்ம எப்படி காயங்களுக்கு ஆயில்மெண்ட் எடுத்து வைக்கிறோம் அதே மாதிரி நம்ம அந்த ஆயில்மெண்ட் எடுத்து அந்த காயங்களில் வச்சிடலாம். அப்பயும் அதே மாதிரி தான் கண்ணில் படாமல் வைக்கணும். இப்போ நம்ம காலையில் மருத்துவம் பண்ணதுக்கப்புறம் திரும்ப நம்ம ஈவினிங் மருத்துவம் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காட்டன் துணியை எடுத்து நம்ம காலையில் வச்ச அந்த மருந்தெல்லாம் ஃபுல்லாக சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு தான் நம்ம மறுபடியும் மருத்துவம் பண்ணணும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காயங்கள் மேலே இருக்கிற மேல் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேல் தோலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நகங்கள் வச்சு லேசாக சுரண்டி அந்த மேல் தோலை வந்து நம்ம எடுத்துடணும். அப்படி நம்ம மேல் தோல் எடுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காயங்கள்லேருந்து ரத்தம் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடச்சி எடுத்துட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈவினிங் அதே மாதிரி நம்ம அந்த ஸ்ப்ரேவோ இல்லை நம்ம ஜெல்லோ வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ண பண்ண தான் அந்த காயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சரியாகும். நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காயங்கள் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரும்ப திரும்ப இப்போ காலையில் நம்ம மருந்து பண்ணியிருப்போம், திரும்ப அதே மாதிரி நம்ம ஈவினிங் வந்து மருந்து கொடுக்குறப்ப அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். மேலே இருக்கிற தோல் தான் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மாதிரி நமக்கு தெரியும். நம்ம திரும்ப திரும்ப அந்த காஞ்ச தோல் மேலேயே நம்ம மருத்துவம் பண்ண பண்ண அந்த காயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சரியாகாது. நம்ம வந்து அந்த மேல் தோலை வந்து நம்ம லேசாக எடுத்துட்டு தான் திரும்ப வந்து நம்ம இந்த மருந்து கொடுக்கணும். இப்போ நம்ம மேல் காயங்களுக்கு நம்ம டாபிக் ஸ்ப்ரே அப்ளை பண்ணியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக் வைமரால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கூட பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தண்ணி சேர்த்து நம்ம கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டோலோ டேப்லெட்டு, இந்த டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழியாக இருக்குது அப்படின்னா ஒரு டேப்லெட் கொடுக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா இளம் குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்சில் ஒரு ஆறு குஞ்சுகளுக்கு நம்ம வந்து அம்மை வந்திருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டோலோ டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக அந்த இளம் குஞ்சுகளுக்கு நம்ம கொடுக்க முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அது குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப்லெட் வந்து நம்ம கலந்து வைக்கணும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மருத்துவம், அதாவது தண்ணியில் வந்து நம்ம ஒரு மருந்து நம்ம கலந்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது தண்ணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா தான் அதை நம்ம வைக்கிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து அந்த கோழிகளுக்கு போய் சேரும். எப்போவுமே நம்ம கோழிகளுக்கு மருத்துவம் பண்ணும்போது இந்த மாதிரி சிரஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ரொம்ப இளம் குஞ்சுகளுக்கு நம்ம மருத்துவம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி இங்கு ஃபில்லர் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ட்ராப்பாக நம்ம கரெக்டாக விட முடியும். சிரஞ்சில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த இளம் குஞ்சுகளுக்கு புறையேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அம்மை இருக்கிற கோழிகளுக்கு சளி இருந்ததுன்னா மட்டும்தான் நம்ம சளிக்கான சொன்ன டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம தண்ணியில் கலந்து வைக்கணும். சளி இல்லை அப்படிங்கும்போது நம்ம டோலோ மட்டும் கலந்து வச்சா போதும். அந்த மாத்திரை நம்ம எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு குஞ்சுகளுக்கு ஒரு மாத்திரை அந்த சதவீதத்தில் நம்ம கலந்து வைக்கணும். பத்து குஞ்சு இருக்குது அப்படின்னா ரெண்டு மாத்திரை நம்ம கலந்து வைக்கணும். அந்த நம்ம தண்ணியில் கலந்த மாத்திரையை கலந்ததுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லிவர் டானிக் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் எம்எல் கலந்துருங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வைமரால், இந்த லிவர் டானிக்கு வைமரால் ரெண்டையும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் எம்எல் ஒன் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணியில் வச்சிடணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பெரிய கோழி தான் இருக்குது, நான் ஒரு கோழிக்கு தான் அம்மைக்கு வைத்தியம் பண்ணுறேன் அப்படின்னும் போது நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியில் கூட நம்ம கலந்து வைக்க வேண்டியதில்லை. நம்ம சொன்ன டேப்லெட்டு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக வந்து அந்த கோழிக்கு பிடிச்சி கொடுத்துடலாம். இதுவே வந்து ரொம்ப இளங்குஞ்சாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம மருத்துவம் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த காயங்களுக்கு மட்டும் நம்ம மருத்துவம் பண்ணிவிட்டு மற்றது வந்து பார்த்திங்கன்னா அது குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம கலந்து வச்சிடணும். டோலோ டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக அது குடிக்கிற தண்ணியில் வந்து நம்ம கலந்து வைக்கணும். அது ஏன் நம்ம கலந்து வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த அம்மை வந்த குஞ்சுகளுக்கு வந்து காயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அது காஞ்சு அந்த காயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். அம்மை வந்த குஞ்சுகளுக்கு நம்ம தீவனம் வைக்கிற முறை வந்து பார்த்திங்கன்னா கம்பு, சோளம் இதெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. அதை நம்ம வச்சோம் அப்படிங்கும்போது செரிமான பிரச்சனை வரும். அதனால எளிமையாக செரிமானம் ஆகிற தீவனங்கள் வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம அரிசி, கம்பு, சோளம் இந்த மாதிரி ஐட்டம் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம அம்மை வந்த கோழிகளை நம்ம வந்து தனியாக தான் அடைச்சி வைக்கணும். அப்படி நம்ம அடைச்சி வைக்கிற கூண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா காத்தோட்டமாக இருக்கணும். நம்ம காத்தோட்டம் இல்லாமல் அந்த கூண்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடைச்சிருந்தது அப்படிங்கும்போது அந்த அம்மை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பரவிடும். அந்த கோழிகள் முகத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக, அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படி ஃபுல்லாக பரவிடும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம மருத்துவம் பண்ணிவிட்டு காத்தோட்டமான இருக்கிற இடங்கள்ல தான் நம்ம அடைக்கணும். நம்ம மருத்துவம் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பண்ணணும். இப்போ காலையில் வந்து நம்ம மருத்துவம் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் ஈவினிங் வந்து நம்ம மருத்துவம் பண்ணும்போது அந்த காயங்கள் கொடுத்த அந்த மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் திரும்ப நம்ம மருத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம தண்ணியில் கலந்து வைக்கிற மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாத்திரை இதெல்லாம் மருந்து இதெல்லாம் கலந்து தான் நம்ம வைக்கணும். நம்ம காலையில் வச்ச மருந்து தண்ணி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அதையே வச்சிடக்கூடாது. அதே மாதிரி இந்த அம்மை வந்த கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் ரெண்டு நாளில் சரியாகுங்கிறது உண்மை கிடையாது. குறைஞ்சது நாலு நாளாவது எடுத்துக்கோங்க. நம்ம சரியான முறையில் நம்ம சொன்ன மாதிரி மருத்துவம் பண்ணிட்டு வரும்போது ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட அம்மையோட தாக்கம் குறையிறது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அந்த ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மை வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா பவுல் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து போட்டுறாங்க. அப்படி போடும்போது அந்த அம்மையோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாயிருது. அதனால குஞ்சுகளோட இறப்பு இன்னும் அதிகமாகுதுங்க. நம்ம இந்த முறையில் நீங்கள் மருத்துவம் பண்ணிட்டு வாங்க. சரியான முறையில் இளம் குஞ்சுகளாக இருந்தாலும் சரி பெரிய கோழிகளாக இருந்தாலும் சரி குணமாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். நம்ம சேனலில் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் யூஸ்ஃபுல்லான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.